உடலுக்கு புத்துணர்ச்சி அளித்து தளர்வடையச் செய்கிறது. சரும துளைகளில் உள்ள அழுக்கை வெளியேற்றி ஈரப்பதத்தை அளிக்கிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உடல் வெப்பத்தை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது.
மேலும் எந்த எந்த கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளித்தால் என்ன பலன்கள் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி உண்டாகும். புதன்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் செல்வப் பெருக்கு உண்டாகும். திங்கட்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. உடல் அழகு பெறும். ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் இதயத்திற்கு கேடு. செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிப்பது சீக்கிரம் மரணம் ஏற்படும். வியாழக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் வறுமையால் கஷ்டம் உண்டாகும். வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளித்தால் விபத்து ஏற்படும். இதனால்தான் நம் முன்னோர்கள் சனி நீராடு என்று கூறினார். போப்பானி வேற நாங்களும் என்னைய வருஷத்துக்கு ஒரு முறை தீபாவளிக்கு மட்டும்தான் எண்ணெய் தெச்சு குளிப்போம். அங்கிட்டு போவையா.